நாடு முழுவதும் இன்று அமலாகி இருக்கக்கூடிய முப்பெரும் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரையில் வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அருண் நேரலையில் இணைகிறார். அருண், நேரலையில் இருக்கீங்க, அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் எப்படி இருக்கு? இந்த முப்பெரும் சட்டத்திற்கான எதிர்ப்புகள் என்னென்ன சொல்றாங்க?
பவித்ரா, முப்பெரும் சட்டம், அதாவது மத்திய அரசு கொண்டு வந்த முப்பெரும் சட்டங்கள் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. தற்போது இந்த சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியா முழுவதும் உள்ள வழக்கறிஞர் சங்கத்தினர் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பு மதுரை மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக உண்ணாவிரத போராட்டமும் மற்றும் இந்த முப்பெரும் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து, அதாவது குறிப்பாக இந்த முப்பெரும் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவி பெயர்களை பெயர்களை திருத்தம் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ் பிஎஸ் என்ற பெயர்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த பெயர் திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜூலை ஒன்று இன்று முதல் ஜூலை எட்டாம் தேதி வரை உண்ணாவிரத போராட்டமானது ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்போது இந்த போராட்டத்திற்கு ஒருபுறம் எதிர்ப்பு தெரிவித்து வழக்கறிஞர் சங்கத்தினர் எதிர் ஆர்ப்பாட்டம் நடத்தி வரக்கூடிய நிலையில் இந்த மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு இந்த முப்பெரும் சட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் பிஎன்எஸ் அந்த முப்பெரும் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மற்றொரு வழக்கறிஞர் சங்கத்திற்கு எதிராக இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் இவர்களும் பல்வேறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இரு தரப்பிற்கும் இடையே வந்து வாக்குவாதமானது ஏற்பட்டது. தற்போது இந்த முப்பெரும் சட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து பாஜகவினுடைய மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் வழங்காமுடி வந்து தற்போது நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். இந்த சார்
சார், இயற்றப்பட்டுள்ள முப்பெரும் சட்டங்கள் வழக்கறிஞர் நலனுக்கும் சமுதாய நலனுக்கும் தேசிய நலனுக்கும் மிகவும் உகந்த சட்டமாகும். இந்த பிஜேபியின் வழக்கறிஞர் பிரிவு முழு மனதோடு வரவேற்கிறது, மக்களும் வரவேற்கிறார்கள். போராடுகின்ற வழக்கறிஞர்களே இன்னும் அதனுடைய தன்மையை புரிந்து கொள்ளாமல் போராடுகிறார்கள். எனவே இந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர்களாகிய நாங்கள் தொடர்ந்து நீதிமன்ற பணியில் ஈடுபடுவோம்.
சார் அதே மாதிரி இப்போ இந்த சட்டங்கள் வந்து திருத்தம் செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த சட்டங்கள் வாயில் நுழையாத அளவுக்கு அந்த இந்த மாதிரி பெயர்களை வைத்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் மற்ற வழக்கறிஞர்கள் தரப்பினர் கூறுகிறார்கள். இது எப்படி சார் இது?
சார், எதுவாக இருந்தாலும் முதல்ல சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா போக போக சொல்லி பழகிறோம். ஒரு உதாரணத்துக்கு மத்தியில் இருக்கிற மத்திய அமைச்சர்கள், வடநாட்டு தலைவர்கள் பெயரெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க நமக்கு சொன்ன உடனே ஈஸியாக நம்ம சொல்ல முடியாது. உதாரணத்திற்கு இப்போ அர்ஜுன் ராம் மேக்வால் அப்படின்னு சட்ட அமைச்சர் இருக்கார். நம்மளால தமிழகத்திற்கு உடனே ஈஸியாக சொல்ல முடியுமா? அதை கிரண் ரிஜிஜுன்னு சொன்ன அப்படின்னு சொல்லி முதல் ஒரு சட்ட அமைச்சர் இருந்தார். அது ஈஸியாக நம்மளால சொல்ல முடியிற விஷயமா பத்து தடவை சொல்லி பழகினா எல்லாமே சரியாயிரும். ஸோ அதை வந்து ஈஸியாக உச்சரிக்க முடியல அப்படிங்கிறது ஒரு நியாயமான சட்ட ரீதியான எதிர்ப்பாக அது இருக்க முடியாது. இது முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் கொண்ட ஒரு போராட்டம்.
சார் அதே மாதிரி இந்த சட்டங்கள்னால யாருக்கு பாதிப்பு, என்ன மாதிரியான பாதிப்பு, வழக்கறிஞர்களுக்கு இதனால எதுவும் பாதிப்பு இருக்கா சார்?
சார், இந்த சட்டத்தை எதிர்த்து போராடுகிறவர்களே இந்த சட்டத்தால் என்ன எதிர்மறையான விஷயங்கள் இருக்குதுங்கிறது இதுவரைக்கும் யாருமே எந்த சங்கமும் சொல்லலை. அவர்கள் சொல்வதெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி பெயர்கள் வந்து உச்சரிக்க கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்களே ஒழிய வேற எந்த எதிர்ப்பும் இல்லை. பெயர்களும் சொல்லி சொல்லி பழக பழக பழகிவிடும்.
பவித்ரா, தற்போது இந்த முப்பெரும் சட்டத்துக்கு எதிராக மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் முன்பு மதுரை வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் ஒருபுறம் ஆர்ப்பாட்டம் மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவினுடைய மாநில வழக்கறிஞர் பிரிவு சார்பில் இதற்கு முப்பெரும் சட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் இந்த போராட்டக்காரர்களை எதிர்த்தும் இரு, இரு தரப்பினருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தின் முன்பு பெரும் பரபரப்பாக ஏற்பட்டது. பவித்ரா, மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் குமாருடன் செய்தியாளர் அருண்.
இன்று அமல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய முப்பெரும் சட்டத்திற்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல்வேறு கருத்துக்களை உங்களுடைய களத்திலிருந்து தந்தமைக்கு நன்றி அருண்.